உண்மையை தேடி தேடி உலகெல்லாம் நான் அலைந்தேன். உலகெல்லாம் பயணம் செய்தும் உண்மையை காணவில்லை. உண்மைக்காக அலைந்த நான் உன்னிடத்தில் வந்தேன் அம்மா. உறவோடு காப்பாற்றி உண்மை காட்ட வேண்டும் அம்மா. உலகம் உன் அன்புக்காக ஏங்கியே தவிக்குதம்மா. உன்னை காண மூவுலகும் துடியாய் துடிக்குதம்மா. உன் சரணம் வணங்கிட உலகெல்லாம் கொதிக்குதம்மா. உளம் இறங்கி அன்பு காட்ட தாமதம் வேண்டாம் அம்மா.
ஓம் அமிர்தேஸ்வரி நமஹ, ஓம் நம சிவாயா. இன்னைக்கு அருள் மொழிகள்ல மனிதனின் இயற்கை அப்படின்ற கான்செப்ட் பார்க்க போறோம். ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. என்ன அப்படின்னா, பக்தர் நேற்று பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, சேம் அதே பக்தர் தான் திரும்பவும் அம்மா கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஸோ இது என்னைக்கு நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை. இதெல்லாமே ஒரே நாள்ல தான் நடந்திருக்கு. நம்ம இப்ப இத்தனை நாள் போட்டுட்டு இருக்கோம் பாருங்க, இது இத்தனையும் ஒரே நாள்ல பேசப்பட்டது தான். ஓரளவுக்கு ஒரு பத்து நாளா போட்டுட்டு இருக்கிறது. Okay fine. அம்மா அம்மா சொன்னதெல்லாம் உண்மைதான் என்ற போதும் இந்த பொய்யான உலக வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்தது என்று மக்கள் எண்ணுகின்றார்களே இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. உண்மைதானே? இப்போ நீங்களே போய் யார்கிட்டயாவது நம்மளாம் கடவுள் அடையதான் பூமிக்கு வந்திருக்கோம், வாங்க கடவுளை நோக்கி பயணம் செய்யலாம், என் கூட என் கூட சேர்ந்து வாங்க, நம்மளாம் ஒன்னா சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொன்னா யாராவது ஒத்துப்பாங்களா? என்ன காமெடி பண்ற, எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு, நாங்க நாளைக்கு மூவிக்கு போறோம், நாங்க எங்க ஃபேமிலியில பார்ட்டி வச்சிருக்கோம், இதை விட உனக்கு அங்க சந்தோஷம் கொடுத்துருமா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாவா இல்லையா? ஏன்னா அனுபவிச்சவங்களுக்கு தானே அதை உணர முடியும். அதை அனுபவிக்கணும் உள்ளுக்குள்ள. இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு பார்ட்டி பண்றது ஒரு சந்தோஷம் அப்படின்னா கோயிலுக்கு போறது ஒரு ஒரு சிலருக்கு சந்தோஷம். ஏன்னா அந்த அனுபவம் கிடைச்சதுனாலதான். சோ அனுபவம் கிடைக்கலன்னா ஒண்ணுமே புரியாது இல்லையா? அப்ப அந்த மாதிரி அவன் அவங்க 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 லைஃப் வந்து ஒரு சந்தோஷமானது, கரெக்ட் தானே? அது அம்மா சொல்றாங்க பாருங்க. அதுக்கு அம்மாவுடைய பதில் அப்படிதான் அந்த பக்தர் கேட்கிறாரு. இது வந்து பொய்ன்னு சொல்றீங்கம்மா, ஆனா உலகமே இதை அவ்வளவு ஜாலியா என்ஜாய் பண்ணுதே, அந்த கஷ்டம் வர வரைக்கும் என்ஜாய் பண்றாங்க இல்லையா? அதுக்கு அம்மா சொல்றாங்க, இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. இந்த மாதிரியான உணர்வு படைக்கப்பட்ட எல்லா உயிர்களிடமும் இருக்கிறது, எல்லார்கிட்டையும் இருக்கான். இப்ப அம்மா ஒரு ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க பாருங்க, அது படிக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது, வாவ் அப்படி இருந்தது. அது ஏன் லாஸ்டா சொல்ற கேளுங்க.
அழுக்கு சேற்றில் வாழும் ஒரு பன்றி கூட அந்த வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியானது என்றும் அந்த சோறுதான் சொர்க்கம் என்றும் தன்னுடைய அழுக்கு நிறைந்த உடல்தான் இந்த உலகிலேயே மிக அழகானது என்றும் நினைக்கிறது. பாருங்களேன், இப்போ நம்ம எல்லாம் வந்து பன்னி சேத்துல உட்கார்ந்துருக்க பார்த்தா அருவருப்பா நினைப்போம். ஐயோ எப்படி இது உட்கார்ந்துருக்கு பாரு, எப்படி எழுந்திருப்பனாலும் அதுக்கு அதுதான் சுகமா, அதுதான் சொர்க்கமா, அது தின்னுது பாருங்க, எதை தூக்கி போட்டாலும் பண்ணி தின்னும். ஏன்னா என் வீடை சுத்தி பண்ணி இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வீடு அவ்வளோ கிளீன் பண்ணிடும் தெரியுமா. என் வீட்டை சுத்தி குப்பையே, நான் குப்பையே கொட்டினாலும் அந்த குப்பைக்குள்ள இருக்கிற ஒரு அரிசி பருக்கையை கூட அது அது நோண்டி எடுத்து சாப்பிட்டு எனக்கு அதனாலேயே பன்னி ரொம்ப பிடிக்கும். நான் டெய்லி காலைல போய் பன்னி வந்துருச்சான்னு பார்ப்பேன். ஏன்னா ஏதாவது வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கு போட்டுருவேன். மாடு கூட எல்லாத்தையும் சாப்பிடாது, நாய் கூட எல்லாத்தையும் சாப்பிடாது, ஆனா பன்னி எல்லாத்தையும் சாப்பிடாது. அதனாலேயே எனக்கு பன்னி ரொம்ப பிடிக்கும். சோ அம்மா பன்னியை பத்தி பேசுறதுனால எனக்கு ரொம்ப ஆர்வம் ஆயிடுச்சு. அப்ப பாருங்க, பன்னிக்கு அதுதான் சொர்க்கமா. இது வந்து உண்மைதான் இல்லையா? அவங்க அவங்களுக்கு அந்தந்த விஷயம் அவங்களுக்கு சொர்க்கம். இப்ப பாருங்க, ஒரு விஷயம் நான் சொல்றேன். ஒரு தடவை நான் வந்து நான் எனக்கு கொஞ்சம் இந்த அருவருப்பான ஃபீலிங் அதிகமா வரும். சின்ன வயசுல இருந்தே ரொம்ப அருவருப்பா ஃபீல் பண்ணுவேன். மழை பெஞ்சாலே எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் ஒரு மாதிரி அந்த வார்ம் ஃபீல்லையே இருக்கணும். கொஞ்சம் ஜில்லுன்னு ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி கொமட்டும், அது என்னமோ பிடிக்காது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. பட் அந்த மாதிரி ஒரு ஃபீல் வரும். அது ரொம்ப தப்பு. நான் இதை மாதிரி நிறைய வாட்டி பிரார்த்தனை வேற பண்ணியிருக்கேன். அம்மா இந்த ஃபீலை எனக்கு வந்து எடுத்துருங்கம்மா, எனக்கு இந்த அருவருப்பு வேண்டாமா, எல்லாமே நீதானம்மா, நான் ஏமா அசிங்கமா நினைக்கணும், நான் அதை நல்லா பார்க்கணும், நான் அதை தவறா நினைக்க கூடாதுன்னு நான் நிறைய ப்ரேயர் பண்ணியிருக்கேன். அப்போ நான் அது கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு அம்மாவோட அருளால அதுக்கு இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மாறிடுச்சு. அப்போ நான் ஒரு டைம் யோசிச்சேன், என்ன தெரியுமா, அம்மா பேசாம நான் பன்னியா பிறந்திருக்கலாமா, பன்னிக்கு பாருமா அருவருப்புன்னு என்னன்னே தெரியல, நான் மனுஷனா பிறந்து ஏமா இந்த மாதிரி அனுபவ இந்த மாதிரி அருவருப்பாலாம் ஃபீல் பண்றேன், ஞானம்னா என்ன, எதையுமே அருவருப்பா ஃபீல் பண்ணக்கூடாது, அதுதானமா ஞானம், எல்லாத்தையுமே சகஜமா பார்க்கணும். இப்ப அம்மா பாத்தீங்க அப்படின்னா குஷ்ட ரோகம், அத குஷ்ட நோய் உள்ள ஒருத்தருக்கு உடம்பெல்லாம் சீல் வழிது, நாத்தம் தாங்கல, தன்னுடைய நாக்க வச்சு நக்கி நக்கி அவர் குணப்படுத்தியிருக்காங்க அம்மா. ஃபுல்லா நக்கி. ஏன்னா அந்த அம்மாவுடைய எச்சல்ல அவ்வளவு மருந்து சக்தி இருக்கு. ஏன்னா அம்மா கடவுளாச்சே. அவங்க இப்ப நம்ம வந்து ஒரு நம்ம உடம்புல இருக்கிற புண்ணை பாக்குறதுக்கே நம்மளுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, அருவருப்பா ஒரு ஃபீல் வருது. ஆனா எப்படி அம்மாவால் அது முடிஞ்சுது? அதுதான் மகான். அம்மா சொல்றது உண்மைதான். அம்மா சொல்றது இதெல்லாம் மாயை உலகம், இது உண்மை இல்ல, ஆத்மாவை தான் நான் பார்ப்பேன், நான் ஆத்மாவை தான் பார்ப்பேன்னு அம்மா சொல்றாங்களே, அது உண்மை பாருங்களேன். அம்மாவை எல்லாரும் அம்மா வந்து எல்லாரையும் ஆத்மாவை பாக்குறதுனாலதான் நோயாளிகளை கூட நாக்கால நக்கி குணம் பண்றாங்க. அப்போ எனக்கு எப்படி இருந்தது அப்படின்னா, அம்மா அதுதானமா ஒரு சூப்பரான ஒரு இது, நான் ஏம்மா இப்படி அருவருப்பா ஃபீல் பண்றேன் பேசாம. அப்ப நான் என்ன பண்ணேன் தெரியுமா, ஐயோ எனக்கு இந்த அருவருப்பு ஃபீலே வரக்கூடாதுன்னு என் வீட்டை சுத்தி பண்ணி இருக்குன்னு சொன்னால ஒரு டைம் மழை காலம் வேணும்ட்டே பின்னாடி போய் நின்னுட்டு பன்னி என்னதான் பண்ணுதுன்னு உட்காந்து பார்த்தேன். ரொம்ப நேரம் பார்த்தேன். நம்மளுக்கு இந்த அருவருப்பு ஃபீலே வரக்கூடாது. ஏன்னா அவர் தான் வராக மூர்த்தியாச்சே, பன்னி என்ன சும்மாவா, வராகி தாயி, வராக அவதாரம் அவரு. சோ இதெல்லாம் வந்து நான் பிராக்டிஸ் பண்ணேன். இதெல்லாம் ஆன்மீகத்துல ஒரு பயிற்சி தானே. போய் நின்னுக்கிட்டு நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அது என்ன பண்ணாலும் நம்ம வந்து அதை அப்படியே பார்க்கணும். அப்போ எனக்குள்ள ஒரு தாட் என்னன்னா, பேசாம நான் பன்னியாவே பிறந்திருக்கலாம் போலமா, ஏன்னா அருவருப்பே இல்லாம அது வாழுது இல்லம்மா, அது எவ்வளவு பெரிய மகான், கொஞ்சம் கூட அரு அருவருப்பே இல்லாம அது வாழுது பாரு, இருக்கிறதுல பெரிய மகான் போல் இருக்கே இந்த பன்னி அப்படின்னு நான் வந்து அதை ஃபீல் பண்ணதுனால இதை நான் படிக்கும் போதே அவ்வளவு நேரம் எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. உடனே நீங்க கேட்க கூடாது, அதுக்கு அது வந்து சொர்க்கம், அது மத்தவங்க மத்த இடத்த வந்து சொர்க்கமா நினைக்காது. அதாவது அதோடைய ஆஹ் எப்படி சொல்றது, நான் ஊடுருவிலாம் யோசிக்கல, ஒன்னே ஒண்ணு யோசிச்சேன், ஜென்ரலா யோசிச்சேன், அவ்வளவுதான். நான் ரொம்ப ஊடுருவிலாம் யோசிக்கல. ஒரு பன்னியால ஒரு சேத்துல உருண்டு பிறண்ட முடியுது, ஒரு மனிதனால உருள முடியல. ஏன் முடியல? மகான்கள் அது முடியும்ல. இப்ப அம்மா கூட கிருஷ்ணாவை நினைச்சு சேத்துல உருண்டு பிறண்டு இருக்காங்க. சேத்துல இருக்க சேரெல்லாம் எடுத்து அவ்வளவு உடம்பு சுடுமா அம்மாக்கு. தியானம் பண்ண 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 உடம்பு ஹீட்டு தாங்க முடியாதான். அது அம்மாக்கு தெரியல, அது ஹீட்டுலாம் அம்மாக்கு தெரியாது. ஏன்னா அம்மா வந்து அவ்வளவு பக்தியில இருக்காங்க, தன்னுடைய உடம்பு என்ன ஆகுது அப்படின்ற தன்மையே அம்மாக்கு தெரியாது. அப்போ அம்மா என்ன பண்ணுவாங்க, சேத்துல உருண்டு புரண்டு அங்க இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்து தலையில அப்படியே தேய்ச்சி எடுப்பாங்களாம். அப்ப நான் நினைச்சுக்கிட்டேன், மம்மி நீதான் மகான், பேசாம அடுத்த ஜென்மத்துல என்ன பண்ணியா வேணா பிறக்க வச்சிரு, நானும் புரண்டுக்கிட்டு மகான் ஆயிக்கிறேன் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன். ஓகே, இப்ப அடுத்த கதைக்கு போவோம். ஓகே, இப்ப இந்த கதை வந்து அம்மா சொல்றாங்க. ஒரு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்களாம். அந்த ரெண்டு பேரும் அடுத்த பிறவில நான் என்னவா பொறப்பேன் அப்படின்றதுல ரொம்ப ஆர்வமா இருந்தாங்களாம். ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஆக்சுவலி வந்து ஒரு ஜோசியக்காரங்க, ரெண்டு பேருமே ஜோதிடர்கள் தான். ஸோ அவங்க என்ன பண்றாங்க, ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் நல்லா அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அதுல ஒருத்தர் யானையா பிறப்பதா அதுல வந்திருக்கு, இன்னொருத்தர் புழுவா பிறக்கிறதா அதுல வந்திருக்கு, மண்புழுவா. யானையா பிறக்க போறவர் வந்து ஓ யானையா அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரு. ஆனா புழுவா பிறக்க போறேன் அப்படின்ற அந்த ஜோசியக்காரர் என்ன பண்றாரு, ரொம்ப வருத்தமாயிட்டாராம். நான் புழுவா பிறந்தேன்னா அது வந்து ரொம்ப இதுவா இருக்குமே, எனக்கு உன்னால மட்டும்தான் நண்பா என்னை காப்பாற்ற முடியும், நீ யானையா பிறந்ததுக்கு அப்புறம் புழுவா இருக்கிற என்னை தேடி கண்டுபிடிச்சு உன் காலால என்னை நசுக்கி எடுத்துரு, அந்த பிறவி அங்கேயே முடியட்டும், அதுக்கப்புறம் அடுத்த பிறவி நான் இன்னும் நல்ல ஒரு மேல்நிலையான ஒரு பிறவில நான் வந்துருவேன் இல்லையா அப்படின்னு கேட்டோடனே இவரும் என்ன சொல்றாரா, கண்டிப்பா நான் உனக்கு வந்து ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டாரு போல. ரெண்டு பேரும் ஒரு ஸ்டேஜ்ல வயசானதுக்கு அப்புறம் இறந்துடுறாங்க. உண்மையாவே ஒருத்தர் யானையா பிறக்கிறாரு, இன்னொருத்தவங்க மண்புழுவா பிறக்கிறாங்க. அப்போ யானைக்கு ரெண்டு பேருக்குமே முன்பிறவியில எப்படி ஞாபகம் இருக்கும், நமக்கே ஞாபகம் இருக்க மாட்டேங்குது, யாருக்குமே ஞாபகமே இல்லை, அவங்கவுங்க வாழ்ந்துட்டு இருக்காங்களாம். அப்போ யானைக்கு திடீர்னு அந்த முற்பிறவி ஞாபகங்கள் வருதான். வந்த உடனே அது என்ன பண்ணுதா, ஐயோ நம்மளுடைய நண்பன் மண்புழுவை காப்பாத்த சொன்னுச்சே அப்படின்னு சொல்லிட்டு மண்புழுவை காடு மரம் செடி கொடி எல்லா இடத்துலயும் தேடிச்சான், புழு எங்க இருக்கு புழு எங்க இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு கல்லுக்கு நடுவுல அந்த புழு இருந்துச்சான். அப்போ அதை பார்த்துட்டு என்ன பண்ணுச்சா, அந்த யானை வந்து தன்னுடைய நண்பன் கிடைச்சிட்டான்னு சொல்லிட்டு காலை வச்சு அந்த புழு, ஆஹ் அந்த புழு என்ன நிலைமையில இருக்குன்னு சொல்லலையே, அந்த புழு குடும்பம், குட்டி, மனைவி, குழந்தைங்கன்னு ஜகஜோதியா வாழ்ந்துகிட்டு இருந்துச்சான். அந்த புழுவுக்கு கொஞ்சம் கூட ஞாபகம் வரலையா, எப்படி வரும் அது, நான் அதோட வாழ்க்கையை சொர்க்கம்னு நினைச்சு அதை வாழ்ந்துகிட்டு இருக்கான். இந்த யானை புழுவை கண்டுபிடிச்ச உடனே காலால் அதை மிதிக்கிறதுக்காக காலை தூக்கும் போது ஆஹ் ராட்சசா ராட்சசா யாரை அழிக்க வர அப்படின்னு கத்திக்கிட்டு ஆஹ் அப்படியே ஓடுனாங்களாம். ஏன்னா அவங்களுக்கு ஞாபகம் வரல, இவனுக்கு ஞாபகம் இருக்கு. பாருங்களேன், இதுல ஒரு லைன் இருக்கு, அதை நான் அப்படியே படிச்சு காட்டுறேன். என்னையும் என் மனைவி மக்களையும் அழகிய என் வீட்டையும் அழிக்கவா பார்க்கிறாய் கொடுமைக்காரா என்றது. இதோட முடிக்கிறாங்க. அதாவது ஏன் இதை நான் படிச்சேன் அப்படின்னா, அவங்க என்ன சொல்றாங்க பாருங்க, என்னுடைய மனைவி, என்னுடைய மக்கள், அழகான என் வீடு, இதை அழிக்க பார்க்கிறாயா? அப்போ அம்மா என்ன சொல்றாங்க, இது இதுதான் இந்த உலக நிலைமையா. எல்லாரும் என்ன சொல்லிட்டு பூமிக்கு வந்தோன்னு யாருக்குமே ஞாபகம் இல்லை. ஆனா வாழ்றத இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் என் சொர்க்கம்னு அப்படியே அதுலயே மூழ்கி கிடக்குறோம். அது இது வந்து உண்மை இல்லைன்றது நம்மளுக்கு தெரியவே மாட்டேங்குது. அதுக்குதான் மகான்கள் வராங்க. மகான்கள் மேல நம்பிக்கையை வச்சு அவங்க சொல்ற வழி நடந்துகிட்டோம் அப்படின்னா இது எல்லாம் பொய்ன்றது நம்மளுக்கு போக போக புரிய ஆரம்பிச்சிடும். இப்போ கனவுல கூட பாருங்களேன், சம்டைம்ஸ் உங்க கனவு மோசமான கனவுகள்லாம் நிறைய வந்திருக்கும், இறந்து போற மாதிரி, உங்களே யாரோ வந்துட்டு துரத்துற மாதிரி. அப்போ அந்த டைம் உங்களால ரியலைஸ் பண்ண முடியுதா இது கனவு, இதுல இருந்து வெளியே வந்துட்டு யாருக்காவது ரியலைஸ் ஆகுதா? அது அப்படியே ஒரிஜினலா நடக்கும், அப்படியே ஒரிஜினல் நான் அங்கதான் இருக்கேன். அந்த கனவு, சில கனவுலாம் வந்துட்டு அப்படியே ஒரிஜினல்னு ஆயிடுவோம். அதே மாதிரிதான் அதே மாதிரிதான் இந்த பூமியில நம்ம வந்த உடனே இதெல்லாம் ஒரிஜினல் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். எப்படி கனவுல இருந்து வெளில வந்த உடனே ச்சே கனவா அப்படிதானே இருக்கு. ஏன்னா உள்ள இருக்கிற வரைக்கும் ஃபீலிங்ஸ் இருக்கு. சில டைம் வந்து கனவுல இருந்து வெளில வந்ததுக்கு அப்புறம் கூட அது தாக்கம் வந்து மறையவே மாட்டேங்குது. அதை நினைச்சு பார்க்க நினைச்சு பார்க்க மனசெல்லாம் வலிக்கும். கரெக்ட் தானே? ஆனா நம்மளுக்கு அது தெரியும் அது ஒண்ணுமே இல்லை அப்படின்ட்டு. ஜஸ்ட் நினைச்சு பாக்குறதுனால தான் வலிக்குது, மத்தபடி அது ஒண்ணுமே கிடையாது. எத்தனை நாளைக்கு அந்த கனவு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்ச அன்னைக்கு ஞாபகம் இருக்கும், காலையில எழுந்தா ஞாபகம் இருக்கும், அதுக்கப்புறம் அதுல ஒரு துளி கூட நமக்கு ஞாபகமே இருக்காது. எத்தனையோ வாட்டி நம்ம கனவு கண்டிருப்போம், ஏதாவது ஒரு கனவு ஞாபகம் இருக்கா? அப்படி ஞாபகம் இருந்தாலும் ஃபீலிங்ஸோட இருக்கா? அந்த ஃபீலிங்ஸோட நம்மளுக்கு இருக்காது. கரெக்டா? அப்போ அந்த கனவு வாழ்க்கையை நம்ம எப்படி உண்மை நினைச்சுக்கிட்டு இருக்கோமோ அதே மாதிரிதான் இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த வாழ்க்கையை வந்து உண்மை நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. இப்படிதான் உலகில் தோன்றியுள்ள ஒவ்வொரு உயிரினமும் எண்ணுகிறது. எல்லாமே ஒருவர் இந்த உலகை பற்றி புரிந்து கொள்வதை பொறுத்துதான் இருக்கிறது. அதாவது எல்லாருமே அவங்கவுங்க கண் பார்வையில எப்படி பாக்குறாங்களோ அப்படிதான் அப்படின்றாங்க. இப்ப எக்ஸாம்பிள் சொல்றாங்க, ஒருவருக்கு அமுதம் போல் இருப்பது நமக்கு விருப்பம் இல்லாமல் இருந்திருக்கலாம். நமக்கு விருப்பமான ஒரு பொருள் பிறருக்கு விஷமாக இருக்கலாம். அனைவருக்கும் மகிழ்ச்சியை அடிக்க அளிக்கக்கூடிய பொருள் என்று இந்த உலகில் எதுவுமே இல்லை. அதாவது இந்த பொருளால எல்லாருக்குமே சந்தோஷம் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. அப்ப பொருள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கல, நமக்குள்ள இருக்கிற விஷயம் தான் அதை மகிழ்ச்சியை எடுத்துக்குதுன்னு அம்மா சொல்றாங்க. எந்த பொருளுமே உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கறதுக்காகலாம் வரலையாம்.
அந்த பொருளுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிற தன்மை இல்லையேன்னா அது என்ன கடவுளா என்ன நேரமும் மகிழ்ச்சியை கொடுத்துட்டே இருக்கிறதுக்கு? நம்மளுடைய பாவம் தான் அப்படி இருக்குன்றாங்க. அந்த பொருளை பார்த்தா உனக்கு ஆசை வருது இல்ல, உனக்கு ஆசை வருது இல்ல, அப்ப அது உனக்குள்ள இருந்து வர்றது தானே தவிர்த்து அந்த பொருள் வந்து நான் மகிழ்ச்சியை கொடுக்க போறேன்லாம் இந்த பூமியில இல்லையா. எந்த பொருளுக்குமே மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மையெல்லாம் கிடையாது. ஒருவர் டிவி பார்ப்பதில் ஆர்வம் கொண்டவராக இருக்கின்றார். மற்றொருவர் தப்பித்தவறி அதை பார்த்தாலும் கடுமையான தலைவலியால் வேதனைப்படுகின்றார். புகைப்பிடிப்பது உலகிலேயே மிக இன்பமான செயல் என்று மகிழும் ஆடவர்களும் இருக்கின்றனர். ஆனால் தொலைவில் புகை பிடிப்பதை பார்த்த உடனேயே மூச்சை இரும்பி வேதனைப்படுபவர்களும் இருக்கின்றனர். இப்படி ஒரே பொருள் ஆளுக்கு ஆள் மகிழ்ச்சியையும் வெறுப்பையும் தருகிறது. மக்கள் போக பொருட்களில் மூழ்கிக் கொண்டு இருக்கின்றார்கள். அழுக்கு சேற்றில் வாழும் பன்றி அது ஒன்றுதான் மகிழ்ச்சியான இடம் என்று நினைப்பது போல உலக பொருட்கள் எல்லாம் அவை எவ்வளவுதான் மேன்மையாக இருந்தாலும் கடைசியில் துயரத்தில்தான் முடியும். உண்மையான ஆனந்தம் நாம் நிலையானது எது, நிலையற்றது எது என்று ஆராய்ந்து பிறகு நிலையானதை அறிந்து அதை அடையும் போதுதான் ஏற்படும். சோ உண்மையான ஆனந்தம் எப்ப நம்மளுக்கு கிடைக்கும்னு அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதல்ல ஒரு பொருள் கிடைக்கும் போது அது நிரந்தரமா அதுல உனக்கு ஆனந்தம் கிடைக்குமா, இல்ல அதுல வந்து கொஞ்ச நாள் தான் ஆனந்தம் இருக்குமா அப்படின்றத முதல்ல ஆராய்ச்சி பண்ணணுமா. அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம வாங்கணுமோ இல்ல அதை அடையணுமோன்னு ஆசைப்படலாமா. முதலே வந்துட்டு அது வேணும் வேணும் வேணும்னு ஆசைப்பட்டா அதை ஆராய்ச்சி பண்ணுன்றாங்க. அதை வாங்கி நீ என்ன பண்ண போற, எவ்வளவு நாள் உனக்கு அது சந்தோஷம் கொடுக்க போகுது? இப்ப எக்ஸாம்பிள், இப்ப நிறைய பேர் நினைப்பாங்க தன்னுடைய குழந்தைங்களுக்கு வந்துட்டு இடம் வாங்கி போட்டுறணும், பணத்தை சேர்த்து வச்சிடணும், அவங்களை எப்படியாவது நம்ம செட்டில் பண்ணிடணும்ன்ற எண்ணம் இப்ப கூட எல்லாருக்குமே இருக்கும். ஆமாவா இல்லையா? எல்லாருக்குமே அந்த தாட் இருக்கும். அப்ப அதுல கூட ஆராய்ச்சி பண்ணணுமா? நீ எல்லாத்தையும் வாங்கி போட்டுட்டா அவன் என்ன வாங்குவான்? உன் படிப்புக்கே நீ இதை வாங்கி போடுற அப்படின்னா அவன் படிக்க மாட்டானா, அவன் சம்பாதிக்க மாட்டானா? சோ அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? சோ அவங்க வாழ்க்கையில எல்லாத்தையும் நீனே வாங்கி கொடுத்துட்டனா அவங்களுக்கு பொறுப்புனா என்னன்னு தெரியும், உலக உலகனா அவங்க எப்படி கத்துப்பாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதாவது என்னன்னா அவங்களுக்கு வலிச்சிருச்சுன்னா அவங்களுக்கு வலிக்குது அப்படின்ற ஒரு தாட்லயே யோசிக்கிறது கிடையாது, எதையுமே யோசிக்கிறது கிடையாது, ஆலோசனை பண்றது கிடையாது. குழந்தைங்களுக்காகவே சம்பாரிச்சு போகணும் சம்பாரிச்சு போகணும்னு விழுந்து விழுந்து சம்பாதிக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. பட் அதெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு பின்னாடி என்ன ஆகும் அப்படின்றாங்க அப்படின்னா, தேவையில்லாம ஆராய்ச்சி பண்ணாம நீங்க ஒரு விஷயத்துல போய் விழுந்தீங்க அப்படின்னா அதுல கவலை தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ முதல்ல ஆராய்ச்சி பண்ணு, யோசி யோசிச்சுட்டு இது நிலையான ஹாப்பினஸ் கொடுக்குமா அப்படின்றத யோசிச்சதுக்கு அப்புறம் முடிவெடுங்கன்றாங்க. ஓகே, ஸோ இப்போ அம்மா என்ன பண்றாங்க, இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு எழுந்துக்கிறாங்க. எழுந்து ஆன்மீக உரைக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு எழுந்துக்கிறாங்க. ஸோ அம்மா பேசுறதுல வேற யாரோ அங்க பேசுறாங்க, அதான் அம்மாவுடைய பிரம்மச்சாரிகள் யாரோ பேச போறாங்க போல் இருக்கு, அதனால அம்மா எழுந்து போயிட்டாங்க. அதுக்கு ஏன் ஏன் ரீசன்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அம்மா இங்கேயே உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா யாருமே அந்த ஆன்மீக உரையை போய் கேட்க மாட்டாங்களாம். அதனாலேயே அம்மா எழுந்து போயிடுவாங்களாம். அதுக்கப்புறம் எல்லாரும் உட்காந்து அங்க கேட்பாங்களாம். எப்பவுமே அம்மா வந்து பஜனை பாடினாலும் சரி, அங்க இருக்கும்போது ரெண்டு புறா வந்து அம்மாவை எப்பவுமே அம்மா என்ன பண்ணாலும் கவனிக்குமா. பஜனை பாடினாலும் அம்மாக்கு நேரா வந்து உட்காந்துக்குமா, எங்க இடம் இருக்கோ போய் உட்காந்துக்குமா. பிளஸ் அம்மா ஏதாவது பேசினாங்க அப்படின்னாலும் ரெண்டு புறாக்கள் வந்து உட்காந்துக்குமா. ஸோ அதை பத்தி இதுல சொல்றாங்க, நான் படிக்கிறேன் கேளுங்க. இரண்டு புறாக்கள் எப்போதும் தியான மண்டபத்தின் உச்சியிலோ அல்லது அம்மா வசிக்கும் குடிசையிலோ அமர்ந்திருக்கும். அம்மா எப்போதெல்லாம் பஜனை பாடுகின்றாரோ அல்லது பக்தர்களுடன் உரையாடி கொண்டிருக்கின்றார்களோ அப்போதெல்லாம் தவறாமல் அம்மாவுக்கு சற்று தூரத்தில் எங்காவது வந்து உட்கார்ந்திருக்கும். இப்போது அவை தியான மண்டபத்தின் உச்சியில் உட்கார்ந்திருக்கின்றது. இந்த இரண்டு புறாக்களும் அம்மாவின் பஜனையோ அல்லது அவர் பக்தர்களோடு பேசும் பேச்சையோ முடியும் வரை அங்கிருந்து போவதில்லை. அம்மா பாடுவதை கூர்ந்து கவனிப்பதை கவனிப்பதை போல அவை அமர்ந்திருக்கும். அம்மா தனிமையில் அமர்ந்திருக்கும் போது சில வேளைகளில் இரண்டு புறாக்கள் அம்மாவிற்கு வெகு அருகில் செல்வதையும் அம்மாவின் அருகில் அமர்ந்திருப்பதை பக்தர்களும் ஆசிரமவாசிகளும் காண்பது உண்டு. ஒரு முறை அம்மா இவை இரண்டும் நல்ல பக்திமான்கள் என்று குறிப்பாக சொன்னார். பாருங்க, அம்மா அந்த ரெண்டு புறாவை, ஏன்னா அம்மாக்கு எல்லாருமே ஒண்ணுதான், அம்மாக்கு எல்லாரையுமே தெரியும்ல, அவங்க ரெண்டு பேரும் பக்திமானா அம்மா சொல்லியிருக்காங்க பாருங்க. பா, ரெண்டு புறாவும் பக்தி புறாக்கலாம், ஐயோ எப்படி இருக்குல்ல, கேட்கும் போதே வேற லெவல் இருக்கு. ஆன்மீக உரை ஆறு மணி வரை நடைபெற்றது. ஆறரை மணிக்கு பஜனை ஆரம்பமாயிற்று. அம்மாவும் பிரம்மச்சாரிகளுடன் மற்றும் சில பாடக்கூடிய பக்தர்களும் வேதாந்த வித்யாலயாவில் பஜனை செய்வதற்கு அமர்ந்திருந்தார்கள். மற்ற பக்தர்கள் வெளியே போடப்பட்டிருந்த பந்தலில் அமர்ந்தனர். அம்மா பாடலானார். அந்த பாட்டு என்னன்றதை நம்ம கேட்கலாம்.
வேதாந்த வேனில் காலத்தில் ஒரு அனாதை பயணம் செய்தால் நீதான் துணையாக வருவாய் என்று கீதையின் பொருளும் பொய்யோ. சாந்த ஆத்மாவின் நிலையை அடைய துன்பம் நிறைந்த வழியில் பயணம் ஆரம்பித்து விட்டேன். ஆனால் வாடிடுடே என் மனமும் எதையோ வேண்டி என் உள்ளம் சதா வெந்து உருகுதே துன்பத்தீயில். என் ஆத்ம பந்துவின் என் துன்பங்களை எல்லாம் அகற்ற உனக்கு சிறிதும் எண்ணமில்லையா? அம்மா பகவதி தேவி, உந்தன் சைதன்ய மோகன வடிவில் வந்து இலைக்காமல் எனக்கு சாந்தி இல்லை என்பதை நீ அறியாயோ?
பக்தர்கள் முற்றிலுமாக அம்மாவின் பஜனையில் ஒன்றிவிட்டனர். அவர்கள் இதயங்களில் மகிழ்ச்சி பொங்கி வழிந்தது. சிலர் கண்களை மூடிக்கொண்டு கைகளை கூப்பியவாறு அந்த ஆனந்தத்தை உள்ளுணர்ந்து அனுபவித்துக் கொண்டிருந்தனர். சிலர் ஆனந்த கண்ணீர் வடித்தனர். பிரம்மச்சாரிகளுக்கும் பக்தர்களுக்கும் எடுத்துக்காட்டாக அம்மா எப்போதும் கண்களை மூடிக்கொண்டுதான் பஜனை பாடுவார். அம்மா பஜனை செய்யும் போது எப்பொழுதும் கண்களை மூடிக்கொண்டு இருக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களை சுற்றியுள்ள பொருட்கள் மீது பார்வைப்படும். மனதால் மனம் தானாகவே அதை பற்றின நினைவில் மூழ்கி விடுவீர்கள். எனவே குழந்தைகளே, பஜனையின் போது கண்களை மூடிக்கொண்டு உள்ளத்தில் இருக்கும் ஒளியை காணுங்கள். வெளியில் மனம் அலைப்பாய்ந்தால் உள்ளத்திலும் ஒளியை காண இயலாது என்று அடிக்கடி வலியுறுத்துவார். அம்மா சொல்லுவாங்களா இந்த விஷயத்த. ஸோ பாருங்க, இந்த சாப்டர்ல நம்ம ரொம்ப அழகான விஷயங்களை பார்த்தோம். ஸோ நாளைக்கு அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்றத நம்மளுக்கு காட்டியிருக்காங்க. அதை பார்க்கலாம். ஓம் அமிர்தேஸ்வர நம, ஓம் நம சிவாயா.
மனமே உனக்கு சொந்தம் ஒருவரும் இல்லை என்ற உண்மையை ஒரு நாளும் நீ மறந்திடாதே. அர்த்தமற்ற கர்மங்களை செய்து கொண்டே சம்சாரத்தில் பயனின்றி நீயும் வீணாய் அலைகின்றாயே. காயமது மாயமதனை சவம் என்று உணர்ந்து கொண்டு சத்தியத்தை அறிந்திட நாம் வழி தேடுவோம். நிலையில்லா உலகினை நிஜமென்று எண்ணிடாதே. மெய்ப்பொருளாம் அந்த சக்தி என்றும் ஒன்றுதான்.